Hi viewers, good morning. நான் உங்கள் ஷரீஃப். இன்றைக்கி காவாங்கரை அடுத்து இருக்கிற கிராண்ட் லைனில் உதயசூரியன் நகரில் வந்துக்கிட்டு ஒரு சின்ன ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கேன். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா வந்துட்டு மூணு மனைங்க இருக்குது. அறுநூற்றி இருபது சதுரடியில் இருக்குது, அறுநூற்றி ஐம்பது சதுரடியில் இருக்குது. அறுநூற்றி இருபதில் ரெண்டு மனைங்க இருக்குது. வாங்க இது எங்கே இருக்குன்னு சொல்லி பா சொல்லி பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஜிஎன்டி ரோடுங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகிட்டு வர ரோடு. இந்த ரோட்டில் இருந்து நம்மளுடைய மனை பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் வரும். அதே சமயத்தில் இதுக்கு இன்னொரு ரோடு ஆக்சஸ் இருக்குது. அந்த ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்துடும். இது இந்த ரோடு தான் அடுத்த ரோடுன்னு சொன்னது. இது வந்துட்டு மாதாவரத்துலேருந்து ரெட்ஹில்ஸ் போகிற ரோடுங்க. பாருங்கள், ரெட் மாதாவரம் டு ரெட்ஹில்ஸ் போகிற பஸ் ரோடு. இந்த ரோட்டில் இருந்துக்கிட்டு எக்ஸாக்டாக நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர்லேயே வந்துடும். அது பாருங்கள், இந்த எதிர்க்க தெரிகிற ரோட்டில் போனால் தான் நம்மளோட ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்துருக்கு ப்ராப்பர்ட்டி. நிறைய பேர் சின்ன மனையை கேட்பீங்க, சின்ன மனை வேணும்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்புன்னு சொல்லலாம். இந்த ரோடு நேராக வந்து நம்ம போனான்னா பின்னும் காவாங்கரைக்கு கனெக்டும் ஆகிடும். இது பாருங்கள், இது முப்பது அடி ரோடு. அந்த மெயின் ரோட்லேருந்து வந்தவொடனே இது முப்பது அடி ரோடு. இந்த ரோட்டில் போனால் தான் நம்மளுடைய பிளாட்டு சேல்ஸிங் பிளாட்டு வந்திருக்கு. வாங்க இடத்தாண்ட போய் பார்க்கலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு நார்த் ஃபேஸிங்கில் அறுநூற்றி இருபது சதுரடி கொண்ட ரெண்டு மனைங்க இருக்குங்க. அதாவது இருபதுக்கு முப்பத்தி ஒன்று, இருபது வந்துட்டு அகலம், முப்பத்தி ஒன்று உள்நீளம், அறுநூற்றி இருபது சதுரடி கொண்ட ரெண்டு மனைங்க இருக்குது. அதுக்கு நேர் பேக் சைடில் வந்துக்கிட்டு அறுநூற்றி ஐம்பது சதுரடி, நாற்பதுக்கு பதினாறு, அதாவது ஃப்ரண்டேஜ் நாற்பது வரும், உள்நீளம் வந்துக்கிட்டு பதினாறு வரும். அது ஒரு மனை இருக்குது. ஆக மொத்தம் மூணு மனை. இது பாருங்கள், இந்த பேக் சைடில் அந்த வீடுக்கு ப ஒட்டின மாதிரி தான் இருக்கிறது தான் வந்துட்டு அறுநூற்றி ஐம்பது சதுரடி கொண்ட மனை. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த இடம் தான் வந்துக்கிட்டு இந்த ரெண்டு பிளாட்டுங்க இருக்கிற இடம். பக்கம் பக்கம்லாம் ஃபுல்லாக வீடுங்க. உடனே நம்ம வீடு கட்டிட்டு வரலாம். அது மாதிரி இடத்துல அந்த பிளாட்டு வந்திருக்குது. இது பாருங்கள், இதுதான் நம்மளுடைய சேலிங் பிளாட்டு. ஸோ இருபதுக்கு முப்பத்தி ஒன்றரை சைஸில் ரெண்டு பிளாட்டுக்கு பக்கத்து பக்கத்தில் இருக்குது, நார்த் ஃபேஸிங்கில். அதுக்கு நேர் பேக் சைடில் அந்த கார் நிற்குது. அந்த இடத்துல வந்துக்கிட்டு நாற்பதுக்கு பதினாறுன்ற சைஸில் அறுநூற்றி ஐம்பது சதுரடி இருக்குது. இதோடைய விலை விவரத்தை பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூபா சதுரடி சொல்கிறாங்க. ஸோ அறுநூற்றி இருபது சதுரடி கொண்ட மனை வந்துக்கிட்டு இருபத்தெட்டு லட்சத்துக்கு வரும். அறுநூற்றி ஐம்பது சதுரடி கொண்ட மனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தொம்போது லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரும். இது பட்டா இடம், நல்ல கனெக்டிவிட்டி, அக்கம் பக்கம் ஃபுல்லாக வீடுங்க இருக்குது. வாங்கிட்டு நம்ம உடனே வீடு கட்டிட்டு குடி வந்துடலாம். அது மாதிரி இடத்துல தான் இந்த பிளாட்டு சேல்ஸ் வந்திருக்கு. சின்ன மனையை கேட்டுட்டு இருப்பீங்க நிறைய பேர் வேணும்னு சொல்லிட்டு.
இந்த இடத்த பார்க்கணும், இது வந்துக்கிட்டு ஒரு நல்ல வாய்ப்புங்க.
அவங்களுக்கு இல்லை இதை பற்றி இன்னும் மேலும் டீட்டெயிலாக தெரியணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.